என்ன கடத்திட்டு வந்திருக்கீங்க பண்டிதர் ராம கிருஷ்ணா நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க குருஜி என்ன அப்படி குருகுருன்னு பாத்துக்கிட்டு இருக்கீங்க என்ன யாரும் தெரியுதா நான் தான் ராஜ ராஜ புரோகிதர் தத்தாச்சாரியார் குருஜி நான் தான் மாறு வேஷத்துல இருக்கேன் என்ன எப்படி கண்டுபிடிச்சிங்க உங்களோட குரல் நான் ஆழ்ந்த தூக்கத்துல இருந்தா கூட சுலபமா கண்டுபிடிக்க கூடிய குரல் உங்களோட குரல் அப்புறம் எப்படி கண்டுபிடிக்காம இருப்பேன் ஆனா நீங்க போட்டிருக்கிற வேஷத்துல சுத்தமா அடையாளம் தெரியல சரி அதெல்லாம் இருக்கட்டும் நீங்க நீங்க எப்படி இவங்க கிட்ட வந்து மாட்டினீங்க கூட இருக்கிற அந்த ரெண்டு பெண்கள் யாரு

இதன் எனக்கு தோணவே இல்லை என்ன குருஜி குருவே உங்களுக்கு ஒண்ணு இல்லையே இல்ல மகாராஜா உங்களுக்கு மகாராஜா வணக்கம் மகாராஜா பண்டிதர் ராமகிருஷ்ணா நீங்க இங்க என்ன பண்றீங்க மகாராஜா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காக வந்துகிட்டு இருந்தேன் ஆனா வர வழியில குதிரை சோர்வாக என்ன இங்க கூட்டிட்டு வந்துருச்சு நான் என்னோட விரலை காப்பாத்த முயற்சி பண்ண மகாராஜா ஆனா இங்க இப்படி வந்து மாட்டிக்கிட்டேன் அம்மா நீங்க எப்படி இங்க வந்தீங்க என்ன ஏன் கேக்குறீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா நம்ம குருவை கேளுங்க தான் இங்க வந்து ஆ ஆ ஆ ஆமா அது என்னோட ஆழ் மனசு சொல்லுச்சு இந்த மாதிரி பண்டிதர் ராமகிருஷ்ணா ஆபத்துல இருக்காரு அவருக்கு நம்ம உதவி தேவைப்படுதுன்னு அதனாலதான் நானும் மகாராஜாவும் உங்களை காப்பாத்தி கூட்டிட்டு போறதுக்காக இங்க வந்தோம் ரொம்ப நல்லது குருஜி ஆனா இப்ப நம்ம எல்லாருக்கும் உதவி தேவைப்படுது உதவியா மணி கடவுள் நல்லா வேண்டிக்கும் அந்த கிழவனோட உதவியை மட்டும் யாரும் எதிர்பார்க்கவே கூடாது இங்க பாரு நான் விஜயநகர சாம்ராஜ்யத்தோட மகாராஜா கிருஷ்ண தேவராயர் உங்களோட இந்த பகுதியும் என்னோட கட்டுப்பாட்டுல தான் இருக்கு எங்களை விட்டுருங்க இல்ல நான் என்ன செய்வேனே தெரியாது விடுங்கன்னு சொல்றேன்ல மகாராஜா உங்களுக்கு ஒண்ணு ஆகலையே எனக்கு ஒன்னும் ஆகல ஆனா இங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்னும் புரியல மறுபடியும் ஏன் கட்டுறீங்க நீங்க ரொம்ப பெரிய தப்பு பண்றீங்க நான் யாருன்னு புரியல விடுங்க எங்களை விட்டுருங்க எனக்கு கோபம் வந்துரும் சக்தியை பயன்படுத்தி உங்க எல்லாரையும் நான் சாம்பலாக்கிடுவேன் என் பக்கத்துல வராதிங்க நான் யாரா தான் விஜயநகர சாம்ராஜ்யத்தோட ராஜகுரு பண்டிதர்களுக்கெல்லாம் பண்டிதர் மகா பண்டிதர் மகா ஞானி திவ்ய ஆத்மா ராஜ புரோகிதர் தத்தாச்சாரியர் இப்போதான் நான் யாருன்னு தெரிஞ்சதா நம்ம குருஜி யாருன்னு தெரிஞ்சிருச்சு போல என்ன பண்ற என்ன இது ஆமா என் கிட்ட வராதிங்க அங்கே நில்லுங்க கிட்ட வராதிங்கன்னு சொல்றேன்ல நில்லுங்க நீங்க ஏதோ பிரம்மில இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கு இன்னும் புரியவே இல்ல இவர் விஜயநகரத்தோட மகாராஜா கிருஷ்ண தேவராயர் படை வீரர்கள்லாம் கொஞ்ச நேரத்துல இங்க வந்துருவாங்க இவருக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு இங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் என்ன ஆகும் யோசிச்சு கூட பாக்க முடியாது பண்டித ராமகிருஷ்ணா

எவ்வளவு தைரியம் பண்ணிச்சிருங்க பண்ணிச்சிருங்க இல்ல இவ்வளவு நேரமா பேசிக்கிட்டு இருக்கோம் நீங்க ஒரு வார்த்தை கூட பேசலையே அதான் நீங்க அமைதியா தான் நான் அப்படி புரிஞ்சுக்கிட்டேன் உங்களுக்கு நீங்க தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க நான் இந்த சமூகத்தோட படைத்தலைவன் முருகன் அபு என்ன அபு முருகன் அபு முருகன் அபுவா இவர் விஜயநகர சாம்ராஜ்ய மகாராஜா கிருஷ்ணதேவராயரா யாரு கிட்ட உங்களுக்கு எங்களுக்கு அவ்வளவு அறிவு கூட இல்லையா மகாராஜா யாருன்னு கூட தெரியாத அளவுக்கு தயவு செஞ்சு நான் சொல்றத நம்புங்க இவரு தான் எங்களோட மகாராஜா கிருஷ்ணதேவராயர் நான் சொல்றது உண்மன உங்களுக்கு எப்படி நம்ப வைக்கிறது இவர் இவரு தான் சொல்றாரு நான் தான் கிருஷ்ண நான் மகாராஜா கிருஷ்ண பக்தன் தெரியுமா நாங்க இந்த காட்டுல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம் இந்த விஜயநகரத்துக்குள்ள அத்துமீறி உள்ள வர ஒருத்தரை கூட விடாம நாங்க அவங்கள தண்டிச்சுக்கிட்டு இருக்கோம் சுயமா இந்த நகரத்தோட மகா மந்திரி திம்மராசு தான் எங்களை இப்படி பண்ண சொல்லி உத்தரவு கொடுத்திருக்காரு இப்படி காவல் காத்துக்கிட்டு இருக்க எங்களுக்கு எங்க மகாராஜாவை தெரியாதா புரிஞ்சது புரிஞ்சது அப்ப நீங்க மகா மந்திரி திமர் அசுவை இங்க வர சொல்லிடுங்க நாங்க சொன்னதெல்லாம் உண்மைன்னு அவரு உங்களுக்கு புரிய வைப்பார் இவர் யாருங்கிற உண்மையும் தெரிஞ்சிடும் உங்க உயிரை காப்பாத்திக்க எங்க கிட்ட போய் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா இல்லை மகா மந்திரி தான் இந்த மாதிரி வர்றவங்களை தண்டிக்க சொல்லி இருக்காரு இந்த மாதிரி கேள்வி எல்லாம் கேட்டு அவரோட வேலையை நான் கெடுக்க விரும்பல அடடா உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியலையே இவரு எங்களோட மகாராஜா கிருஷ்ணதேவராயர் தான் பாருங்க நாங்க எங்க நாட்டு மக்கள் எப்படி வாழ்றாங்கன்னு பாக்க மாறு இங்க வந்திருக்கோம் இந்த காரணத்தினாலதான் என்ன யாருக்குமே அடையாளம் தெரியல ஆனா நான் தான் கிருஷ்ண இது என்னன்னு உங்களுக்கு தெரியுதா இறகு இறகு இது வெறும் இறகு இல்ல இமயமலையில இருக்கிற ஒரு அரிதான பறவையோட இறகு இந்த பகுதியில இது கிடைக்க வாய்ப்பில்லை இல்ல அப்படின்னா கண்டிப்பா நீங்க நேபாள இருந்து தான் வந்திருக்கீங்க எங்க பகுதியில நுழைஞ்சு அநாகரீகமா நீங்க அத்துமீறல் பண்ணியிருக்கீங்க உங்க பேச்சும் எண்ணமும் எனக்கு சரியா படல இதோ இவனை பார்த்தா இந்த நாட்டை சேர்ந்தவன் மாதிரியே எனக்கு தெரியல இங்க பாரு

நான் உங்களை கடுமையாக எச்சரிக்கிறேன் நீங்க செய்ய நினைக்குற இந்த விஷயம் ரொம்ப தப்பு இந்த மாதிரி அவசரப்பட்டு வார்த்தை விட வேண்டிய அவசியம் இல்லை அடுத்ததா நீ தான் பலியாக போறீங்க நீங்களே காமாதி கிராகேட்ட பாபு பதலே மாதிரி கேவலமான ஜந்துக்குல பலி கொடுத்தா கடவுளுக்கு கொஞ்சம் கூட திருப்தி இருக்காது இல்லையா கொஞ்சம் இருங்க நான் சொல்றத கேளுங்க இருங்க Maharaja 너네들아 <봄나> 시작 ராமா நம்ம நம்ம முடிவ நறங்கிட்டமா எனக்கு என்னமோ அப்படி தான் தோணுது பந்து மணி பண்டி ராமகிருஷ்ணாவோட முடிவு இவ்வளவு மோசமா நான் கனவள கூட நினைச்சு பார்க்கல இல்லதனி இதான் ஆரம்போ நம்ம எல்லாரோட முடிவோம் இப்படிதான் இருக்க போகுது நம்ம குருஜிக்கு சிஷியனா இருக்கிறத விட இந்த நிலம ரொம்ப மோசமா இல்ல இருக்கு இது வரைக்கும் நம்ம செஞ்சிருந்தா அதோட பாதிச்சிருந்தா என்ன பாட்டிச்சிரு பாடி தனி நானும் ஏதாவது தப்பு பண்ணி உனக்கு கஷ்டத்தை கொடுத்துருந்தா என்ன மன்னிச்சிரு தனி இல்ல கொஞ்சம் இருங்க நீங்க பண்றது அணிது இதெல்லாம் இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை இப்படி பண்ணாதீங்க

என்ன என்ன பாக்குற இங்கேயும் குடுமிதானா உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்ல பண்டிதர்களா இருந்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க எங்களுக்கு குடுமி இருக்கு பாருங்க பாருங்க என்ன குடுமி எனக்கும் குடுமி இருக்கு மறுபடியும் குடிமி எல்லாருமே பண்டிதர்கள் தான் இவனுக்கு குடிமை இல்ல அப்ப இவனை பலி கொடுக்கலாமே கிளம்பு ஒன்னும் பிரச்சனை இல்ல நீ பண்ண எல்லா தப்பையும் நான் மன்னிச்சுட்டேன் ஒரு தடவை கட்டு அவுத்து பாரு அப்ப தெரியும் நான் யாருன்னு மகாராஜாவை இவங்க எல்லாரையுமே கூட கூட்டிட்டு போங்க முதல்ல உன்னதான் இங்க பலி கொடுக்க போறோம் மத்த யாரையும் நாங்க பலி கொடுக்க முடியாது நான் கேள்விப்பட்டிருக்கேன் உங்க மகாராஜா கிருஷ்ணதேவராயர் ரொம்ப நியாயமான மனுஷனாமே உண்மையாவா ஆமா கண்டிப்பா எப்பவும் நியாயமா தான் இருப்பாரு ரொம்ப பெருந்தன்மையானவர் எங்க மகாராஜா விஜயநகர சாம்ராஜ்யத்தோட சட்டத்தின் படி யாரையாவது சாகடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த நபரோட கடைசி ஆசைய நிறைவேத்தி வைப்பாங்க அதுதான் விஜயநகர சாம்ராஜ்யத்தோட வழக்கம் உங்களுக்குதான் உங்களோட மகாராஜா மேல பெரிய மரியாதை இருக்கேன் என் கடைசி ஆசைய நிறைவேற்ற மாட்டீங்களா என்ன கண்டிப்பா நீயே சொல்லு உன்னுடைய கடைசி ஆசை என்னன்னு சொல்லு என்னோட கடைசி ஆசை என்னன்னா நீங்க என்னோட கை கட்ட அவுத்து விடணும் என்னோட வாளை எனக்கு திருப்பி கொடுக்கணும் நாங்க எங்க மகாராஜா கிருஷ்ணதேவராய சட்டத்துக்காக எங்க உயிரை கூட கொடுக்க நாங்க இருக்கோம் வியாபாரி உன்னுடைய கடைசி ஆசையை கண்டிப்பா நிறைவேற்றி கொண்டு வாங்க ஓ சொல்லுங்க குருஜி இந்த குண்டனோட கவனிப்பு எப்படி இருக்கும் நினைச்சால பயமா இருக்கு குடி என்ன இது நான் குடிக்க மாட்டேன் குடி நானும் குடிக்க மாட்டேன் நீ என்ன பண்ணாலும் நான் குடிக்க மாட்டேன் ஆவபடா என்ன நடக்குது குருஜி இவங்க கையை ஆவுது விடுங்க இவங்க எல்லாரும் எங்களுக்கு ரெண்டு ரெண்டா தெரியறாங்க ஏ முருகா पप्पू எங்களை எதையாய குடிக்க வச்ச

நீ கத்தி சண்ட நல்லாவே போடுறியே இந்த விஷயத்துல சாதாரணமா நினைச்சிருக்க கூடாது இந்த குண்டனை உயிரோட விடாதீங்க மகாராஜா பொண்ணு போட்டுருங்க, கொண்டு மகாராஜா என்ன பண்றீங்க மகாராஜா महाराजा राजा ना चे हुँ, हुँ, हुँ. நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கு புரியுதா இல்லையா இவனை கண்டிப்பா பலி கொடுக்கலாம்

நீ நேரத்தை வீணடிச்சு ஏதோ சொல்லி இந்த பலிய தடுக்க பாக்குற வேண்டா மகாராஜாவோட கைவரில் இருக்கிற கட்டாவுத்து பாருங்க உங்களுக்கே தெரியும் இல்லை, இந்த பலிக்கு இவன் தகுதியானவை இல்ல